வேலைக்கு போறாங்க அப்படின்னா என்ன வேலைக்கு? இப்ப நான் யோசிச்சு பாருங்க, ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறாங்க அப்படின்னா என்ன வேலைக்கு போயிருப்போம்? துபாய்க்கு போயிருப்போம், இல்ல த- நம்ம சிங்கப்பூர், மலேசியாவுக்கு. இந்த மாவட்டம், நான் த- காரைக்குடி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், இந்த மாவட்டத்திலிருந்து வேலைக்கு வெளிநாட்டுக்கு போவதென்றால் என்ன வேலைக்கு போவோம்? கப்பல்ல தொங்கிக்கிட்டு பெயிண்ட் அடிக்கிற வேலை, துபாயில ஒட்டகம் மேய்க்கிற வேலை. உடல் உழைப்பு தொழிலாளர்களாக நம்முடைய தந்தைமார்கள், எங்களுடைய தந்தைமார்கள், எங்களுடைய அண்ணன்மார்கள் எல்லாம் வேலைக்கு போயிருக்கிறார்கள். நம்முடைய தாத்தா எல்லாம் வேலைக்கு போனது, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனது எதுக்கு வேலைக்கு போனாங்க? இதே மலேசியாவுக்கு போயிருக்கிறாங்க. மலேசியாவின் ரப்பர் தோட்டங்களிலே போய் வேலை பார்ப்பதற்காக, இலங்கையின் தேயிலை தோட்டங்களிலே வேலை பார்ப்பதற்காக, பிஜி தீவின் கரும்பு காடுகளிலே வேலை பார்ப்பதற்காக, தென்னாப்பிரிக்காவின் சுரங்க தொழிற்சாலைகளை வேலை பார்ப்பதற்காக, பர்மாவிலே தேக்கு காடுகளிலே வேலை பார்ப்பதற்காக நம்முடைய தாத்தா பாட்டி எல்லாம் ஒட்டுமொத்த பெரிய கப்பல்களிலே பட்டிகளிலே மாடுகளை அடைத்ததை போல.